ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு மாதத்தில் ஒருக்கா இல்லை வரும் பாத்திரம் வண்டி வரும். எதை எடுத்தாலும் நூறுரூபாங்கிறது நல்லா அழகழகாக அழகாக குட்டி குட்டி பொருளாக அழகழகாக இருக்கும். பெண்களுக்கு பொதுவாகவே கிச்சன் ப்ராடக்ட் பார்த்தாலே பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, அது வந்து குட்டி குட்டியாக பார்த்தா வச்சுக்கோங்களேன் ரொம்ப பிடிக்கும். அது வந்து எந்த பொருளை எடுத்தாலும் நூறுரூபா அல்லது நூற்றம்பது ரூபா ரெண்டு ரேட்டில் வந்து வண்டி வந்து விற்றாங்க. நிறைய பேர் வாங்கினாங்க எங்கள் ஊரில். வீடியோ எடுக்க நினச்சேன், பாத்திரம் வாங்குற ஆர்வத்தில் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். ஆனால் சரி, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? இது வந்து நூறுரூபாய்க்கு ஒருத்தாங்கிறது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக க்யூட்டாக நல்லாவே இருந்தது. நூறுரூபா அல்லது நூற்றம்பது ரூபா. ஓகே, நான் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னாக்கும் நூறுரூபா உள்ளதான் வாங்கினேன். எதை எடுத்தாலும் நூறுரூபான்னு சொன்னாங்களா, நூறுரூபா உள்ளது தான் வாங்கினேன். நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன்றே ஒன்று வாங்கினேன். இதில் முக்கியமாக என்ன கேட்டீங்கன்னாக்கும் பாச்சா வந்து ஸ்கூலில் வந்து பரிசு வாங்கிட்டு வந்தான். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் நான், ஓகேங்களா? அது என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நானும் வந்து எங்கள் மதரசாவில் வந்து எங்களுக்கு வந்து பரிசு கொடுத்தாங்க. அதை என்னன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் நான் வாங்கி வச்சிருக்க பாத்திரம். குட்டி குட்டியாக அழகழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சி. சரி வாங்கலாமே, நமக்கு யூஸ் ஆகுமே. எனக்கு வந்து பெரிய பெரிய பொருளை அதோட சின்ன குட்டி குட்டி பொருள் தான் ரொம்ப பிடிக்கும். நான் இருங்க ஒன்றா எடுத்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பாருங்களேன், இது வந்து நான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நூறுரூபா. இந்த ரெண்டும் சேர்த்து நூறுரூபா. நம்ம வந்து கடையிலலாம் போனோமாக்கும் நம்ம ரேட்டு வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு நமக்கு கிடைக்காது. இது எப்படி கொண்டு வந்து அவங்க அவங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கிது, அவங்க வந்து எப்படி வந்து கொடுக்குறாங்கன்னு அது தெரியல. ஆனால் எதை எடுத்தாலும் ஆனால் எதை எடுத்தாலும் நூறுரூபான்னு கரண்ட் பில் கேட்டுட்டு வந்தாங்களா, அவங்க வந்துட்டாங்க. அதனால சரின்னு சொல்லி இடையில போயிட்டு நான் இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தோட எனக்கு மறந்து போச்சு. சரி, காசு வந்துட்டே இருந்தாங்க. சரி, அதை தான் கட் பண்ணிட்டு நான் போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கும் கரண்ட் பில் வந்து ஊரில் எல்லாமே கெட்டி வந்துருவாங்க. அவங்க வந்து வீட்டு வீடாக எடுத்து வசூல் பண்ணிக்குவாங்க. எங்கள் ஊரில் இந்த இது பொதுவாக இந்த சின்ன கிராமங்கள் தானே, அதனால் எல்லாருமே எல்லாருக்குமே தெரியறதுனால வந்து அவங்க வந்து ஃபுல்லாக எல்லாத்துக்குமே கட்டிட்டு வந்துடுவாங்க. கெட்டிட்டு வந்த பிறகு திருப்பி வந்து வீடு வீடாக வந்து வசூல் பண்ணுவாங்க. அதனால் வந்தாங்களா, சரி கண்ணி கொடுக்க போயிருந்தேன். இப்போ இதில் நுப்பாட்டினேன், எதுவோட நுப்பாட்டினேன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நூறுரூபா. இவங்க ஒரு வேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எதை எடுத்தாலும் நூறுரூபா நூற்றம்பது ரூபா அப்படிங்க விற்றாங்க. கொஞ்சம் ஹைட் பெருசாக இருந்துச்சாக்கும் அது வந்து நூற்றம்பது ரூபா. இப்படி குட்டி பொருள் ரெண்டாக இருந்துச்சாக்கும் நூறுரூபா, ஒன்றா இருந்தாலும் நூறுரூபா. இப்போ நான் என்னென்ன வாங்கணும்னு காட்டுறேன் பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது அழகாக இருந்ததுங்க. இது வந்து வசீமுக்கு வந்து பாச்சாவுக்கு வந்து ஆல்ரெடி என் பொண்ணுக்கு வந்து நான் அருப்புக்கோட்டையில் போய் ஒரு கடையில் வாங்கினேன். அங்கே வந்து அது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். நம்ம விலை அதிகம் சொல்கிறோம், ஆனால் பொருள் வந்து ஒருத்தாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் ஓகே பரவாயில்ல. இந்த இந்த ரேட்டுக்கு இது ஓகே, ஓகேங்களா? அதனால் இது வாங்கியிருந்தேன். அவனுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து அவர் இந்த வருஷம் வந்து அருப்புக்கோட்டைக்கு போகிற பிளானில் இருக்காரு, அதனால தேவைப்படுறதுனால இந்த குட்டி இதில் வந்து குழம்பு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கி கொடுத்தேன். ஓப்பன் பண்ணி பாருங்க. இதுக்காண்டி தான் முக்கியம் இந்த இந்த செட்டே வாங்கினேன். நம்ம பசங்களுக்கு ஒரு டிஃபனில் வந்து சாப்பாடு கொடுத்தாலுமே இது வந்து பொரியல் பண்ணாலவோ எது செஞ்சாலுமே மீன் கறி எதை செஞ்சாலுமே ஓகே, எது செஞ்சாலுமே இதை வந்து கொடுத்து விடலாம் இல்லையா, அதுக்கு இது வாங்கியிருக்கேன். இது வாங்கினா அதுவும் அழகாக இருந்தது. நான் தயிர் ஊற்றி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது வாங்கியிருக்கேன் ஒன்றா. இது பார்த்தீங்கன்னா இதோட செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருந்தது.
இந்த இது இது நல்லா இது நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, மூடியோட வந்திருக்கு இல்லையா? நம்ம தயிர் ஊற்றி வச்சுக்கலாம் இல்லைங்களா? இப்போ இது ஒன்று, இது ஒன்று, இது ஓகே தானே? நூறுரூபாய்க்கு பொறுத்தா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள், அந்த பார்க்குறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து ரெண்டு சேர்த்து நூறுரூபா. பார்த்தீங்கன்னா சொம்பு தாங்க. சொம்பு என்கிட்ட நிறையா இதில் இருந்தது. சரி ஒன்று வாங்குவோமேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது நூறுரூபா. நல்லா கனமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நூறுரூபாய்க்கு நல்லா ஒருத்து தான் சொல்லுவேன், சூப்பராக இருக்குது. அதனால தான் சரி வா. நான் எப்பயுமே பொருள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கும் பொருள் வாங்க பார்த்தீங்கன்னாக்கும் நல்லா கனமாக உள்ளது, வெயிட்டாக உள்ளது பார்த்து எடுப்பேன். அது குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நூறுரூபாய்க்குங்கிறது குட்டியாக இருந்தாலும் அது நல்லா கனமாக இருந்தால் நம்ம லைஃப்லாம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? இது நல்லா கனமாக சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்களாக்கும் இங்கே பாருங்கள், இது வந்து மூடியோட வந்து நமக்கு நூறுரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதனால இது ஒன்று எடுத்தேன். அது வந்து மேலே வந்து நிறைய பார்த்தீங்கன்னா டேப்பு தான் அதிகமாக இருந்துச்சு. உள்ளக்க தேடி தேடி பிடிச்சி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த ஒரு அக்காவை தான் எடுத்து கொடுங்கன்னு சொன்னேன், அவங்க எடுத்து கொடுத்துச்சு அந்த அக்கா தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நூறுரூபாய்க்கு வாங்கினது. இது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா பால் காய்ச்சலாம், குழம்பு ஊற்றி வச்சுக்கலாம். அது மூடியோட நல்லா இருக்கனால நல்லா கனமாகவும் இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? நல்லா வெயிட்டாக நல்லா இருந்துச்சு. இது ஒன்று வாங்கியிருந்தேன். வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாத்திரம் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. இது மூடியோட இருந்துச்சு. ஆனால் எனக்கு பிடிச்ச அளவுக்கு எனக்கு இது பிடிக்கல. ஏன்னு கேட்டிங்களாக்கும் வெயிட்டாக இருந்தது. இது வந்து அவ்வளோவா வெயிட் இல்லை. அது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா சைஸு பெருசாக பெருசாக வெயிட் வந்து நமக்கு கம்மியாயிடுது. நம்ம சின்ன குட்டியோன்னு சைஸாக இருந்துச்சாக்கும் நமக்கு பாத்திரம் வந்து கனமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு அளவு தான் இருக்குது, சும்மா அப்படியே காற்றா தான் இருக்க மாதிரி இருக்குது. வெயிட் வெயிட் இல்லை. மூடி இருக்குது, மூடி ஓகே பரவாயில்ல, மூடியோட சேர்த்ததுனால. ஆனால் இது ஒரு நூறுரூபாய்க்கு இது ஒன்று வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்களாக்கும் நூற்றம்பது ரூபா. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குன்னா இதை ஒன்று சொல்லுவேன் நான். நல்லா இருக்குது இது வந்து. இது பாத்திரம் வந்து நான் இது ஏன் வாங்கினேன்டா, மாவு தோசை மாவு ஆட்டினமாக்கும் இதில் இதில் ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து மூடி வச்சுக்கலாம். நல்லா ஓரியா இப்படி வந்து ஒரு சொல்கிறது ஓரியா லென்த்தாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லா வந்து மாவு வைக்கிறதுக்காண்டி இது வாங்கினேன். சரி மாவு நம்ம வந்து வீட்டில் தானே அடிக்கடி தோசைக்கு மாவு ஆட்டுறோம். ஆட்டினா என் ஃப்ரிட்ஜ் வந்து சின்ன ஃப்ரிட்ஜ், வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, ரொம்ப பெருசாக வைக்க முடியாது. அதனால சொல்லிட்டு இது வந்து இது வாங்கினேன். இது ஃப்ரிட்ஜில் வைக்க நல்லா தோதாக இது வாங்கினேன். ஓகேங்களா? இது ஒன்று வாங்கியிருக்கேன், ஒன்று வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னாக்கும் இது நல்லா சின்னதாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இருக்கும். நூறுரூபா தான் இதுவும். இதெல்லாம் நூறுரூபா. கொஞ்சம் பெருசாக உள்ளதுங்களா நூற்றம்பது ரூபா. இது ஒன்று வாங்கினேன். இந்த டேப் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. மதரசாவில் வந்து எங்களுக்கு பரிசு கொடுத்தது. விழா வச்சனால வந்து எங்களுக்கு வந்து அந்த விழாவில் வந்து மதரசாவுக்கு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பரிசு கொடுத்தாங்க. இது ஒன்றா இது வந்து நான் எனக்கு மதரசா கொடுத்தது. இவ்வளோ ரூபா பொருள் இதான் வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பாச்சா வந்து ஸ்கூலில் வந்து பரிசு வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து விருதுநகர் மாவட்டம் ஓகேங்களா. இங்கே வந்து ரெட்டியப்பட்டின்னு பக்கத்தில் ஊர் இருக்குது. ரெட்டியப்பட்டி அதுக்கடுத்து விருதுநகர் போகணும். இவங்க ஸ்கூலில் படிக்கிறனால ரெட்டி வீட்டுக்கு வந்து ஓவிய போட்டிக்காண்டி கலந்துருந்தான். இங்கே ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு வந்தான். அதுக்கடுத்து வந்து ரெட்டி வெட்டிக்கு அவனை வந்து அங்கே போக சொன்னாங்களா, அங்கே போய் ஃபஸ்ட்டு வந்தான். ஃபஸ்ட்டு வந்தனால அவனுக்கு வந்து இந்த பரிசு கொடுத்தாங்க. இது நான் ஞாபகார்த்தமாக அப்படியே வச்சுருக்கணுமா, ஏன்னா அவன் பெருசானாலுமே அவன் வந்து இதில் பார்க்கணும், இதை வந்து நீங்கள் வந்து எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம வீடு கட்டினாலுமே இது ஷோகேஸில் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பையன் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு இதே மாதிரி அவங்க டாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் படிக்கும்போது நிறையா பரிசு இருந்திருக்காங்க. என்ன சொல்கிறது, கோப்பை என்ன அப்போல்லாம் பெண்ணு அதெல்லாம் கொடுப்பாங்க அப்போல்லாம் அதில். அப்படி இருந்துமே அந்த கோப்பையை வந்து அவங்க அம்மா வந்து பத்திரமாவே அப்படி வச்சுருந்தாங்க. வச்சிருந்த பிறகு இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் என் பசங்க வந்து எங்கள் மா எங்கள் மாமியார் ஊருக்கு போயிருந்தப்ப அந்த பாத்திரத்தை பார்த்தோன்னே இது வந்து நான் பரிசு வாங்கினது அப்படின்னு அவங்க என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னாங்களா, அப்படியே என் பசங்க வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எட்டு வந்து எங்கள் ஊர் நாங்கள் வந்து மகாராஷ்டிரா கொண்டு போயிட்டோம். அந்த பாத்திரம் வந்து அங்கே இருக்குது. அது மாதிரி வந்து இது எதுக்கு சொல்கிறேன்னா, அது மாதிரி வந்து பாச்சாவை வந்து என்னுடைய கிஃப்டை வந்து என்னுடைய பரிசை வந்து நீங்கள் பத்திரமா அப்படியே ஷோகேஸில் வைக்கணுங்க இருக்கேன். இன்ஷால்லா சரி நம்ம வீடு கட்டி நம்ம ஷோகேஸில் வைக்கணும்னு எடுத்து வச்சிருக்கேன். ஓவிய போட்டியில் ஃபஸ்ட்டு வந்திருக்கானே கொடுத்தாங்க அந்த பரிசு வந்து.
பார்த்தீங்களாக்கும் இது வந்து நான் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கின பொருள், இது ஃபுல்லாக நூறுரூவாய்க்கு வாங்கின பொருளுங்க. இது மட்டும் இது வந்து பாச்சா வாங்கிட்டு வந்த பரிசு, இது நான் வாங்கிட்டு வந்தது, அது நான் வாங்கிட்டு வந்தது. ஓகேங்களா? இது இவ்வளோ தாங்க நான் வாங்கின சில்வர் பாத்திரங்கள்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.